ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பரசோதயாத். ஓம். அனைவருக்கும் சிறந்த புத்தாண்டு 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 2026ஆம் ஆண்டு நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கிஃப்டாக அமையப் போகின்றது. உங்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்கள் யோகங்கள் மாறப்போகின்றது. எத்தனையோ துன்பங்கள், எத்தனையோ பிரச்சனைகள், கண்கலங்கிய விஷயங்கள், கடன் பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், எத்தனையோ விதமான வேதனைகளை, சோதனைகளை கடந்த வருடங்கள் சந்தித்தாச்சு. கடந்த வருடம் எத்தனையோ விதம் வெளியே சொல்ல முடியாத வேதனைகள், அத்தனை பிரச்சனைகளையும் சந்திச்சாச்சு. உயிர் பலி கூட நிறைய ஆகிவிட்டது நிறைய பேர் குடும்பங்கள். ஆக இப்படிப்பட்ட கடுமையான சோதனை, வேதனை, மனம் வெந்து நொந்து போய் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த 2026 ஆண்டவன் அற்புதமான கிரக அமைப்புகளை அமைத்திருக்கிறார். ரோகிணி நட்சத்திரம், கன்னியா லக்னம், கன்னியா லக்னத்துக்கு 10ஆம் இடத்தில் உலக வரலாற்றில் இப்படி ஒரு கிரக அமைப்பே கிடையாது. அப்படிப்பட்ட எல்லாருக்கும் நல்ல உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்பு, வருமானம், வீடு, வாசல், சொத்து, சுகங்கள், நல்ல திருமண யோகங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ஆண்டு எல்லாருக்கும் நல்ல பலன்கள் தரப்போகின்றது. நீங்க எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய திடீர் அதிர்ஷ்டங்களை பெறப்போகிறீர்கள். உங்க வேதனைக்கெல்லாம் ஒரு முடிவு வரப்போகின்றது. உங்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல நேரம் வரப்போகின்றது. அதுதான் 2026 உங்களை ஆச்சரியப்பட வைக்கப் போகின்றது. இதில் மாற்றமே இல்லை. ஏனென்றால் ரோஹிணி நட்சத்திரம் கிருஷ்ண பரமாத்மா நட்சத்திரம். ஆக ஒரு கடவுள் அவதாரம் பூமிக்கு பிறக்கப் போகின்றது. பூமியில் அநீதி அளிக்கப்பட்டு எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்மைகள் ஏற்பட போகின்றது. இதுதான் உண்மை, சரிங்களா? ஆக இப்ப எல்லா ராசிக்குமே 2026 எப்படி இருக்க போகின்றது என்பதை அற்புதமாக, தெளிவாக, துல்லிதமாக பார்க்க போகின்றோம். புத்தாண்டு பலன்கள். புத்தாண்டு பிரமாதம். கன்னிராசி, கன்னிராசிக்குரிய புத்தாண்டு பலன்கள் இந்த 2026 உண்மையிலே கன்னிராச சிறந்த யோகத்தை அனுபவிக்க போறாங்க.
அதில் மாற்றமே இல்லை. அதில் மாற்றம் என்ன, ஒரே ஒரு பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனைகள். அது எப்போத்தான் தீரப்போகுது, அது இருந்துக்கிட்டு தான் இருக்கு. அதே நேரத்தில் அந்த ஒரு பிரச்சனையோடு போட்டுமே அவங்க வாழ்க்கை பூரா இந்த பிரச்சனை தான். ஏன்னா உபய ராசிகளுக்கு எப்பொழுதுமே கணவன் மனைவி ஸ்தானங்கள் வந்து மோசமாக தான் இருக்குது, பிரச்சனையாக தான் இருக்குது. இது உபய ராசி, உபய லக்னம் கன்னி ராசி என்பது. ஏன்னா இந்த ஆண்டு கன்னியா லக்னத்தில் தான் இந்த ஆண்டு பிறக்குது. அப்போ கன்னி ராசி என்ன அடுத்து ஒரு முக்கியமான விஷயம்னா வருமான முன்னேற்றம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வலிமையாகிறார். இந்த வருஷம் நல்ல வலிமையோடு இருக்கார். அப்போ வருமானம், பதவி யோகம், செல்வ யோகம் சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் இந்த வருஷம் ரொம்ப பிரமாதமாக இடம் எடுத்து நல்ல இடத்துக்கு வர்றார். ரெண்டாம் இடத்துக்கு வர்றார், அப்புறம் எட்டாம் இடத்துக்கு போவார். எட்டாம் இடத்துல லாட்டரி யோகத்தை கொடுப்பார், பதவி யோகத்தை கொடுப்பார். அடுத்து முக்கியமாக கவனிக்கிறது சனி பெயர்ச்சி. அதாவது கன்னி ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடம். அதாவது சித்தர்கள் முனிவர்கள் சொன்ன முறைப்படி கடந்த சனி பெயர்ச்சி திருக்கணித முறைப்படி ஆனது. கேரள முறைப்படி கணிக்கப்படுகின்ற திருக்கணித முறைப்படி ஏற்கனவே ஆயிடுச்சு. ஆனால் நம்ம சிஸ்டர்கள் முனிவர்கள் சொன்ன தமிழ் பஞ்சாங்க முறைப்படி 6/3/2026 அன்று சனி பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். அது கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து, ஆறாம் இடம் கும்பராசிலிருந்து ஏழாம் இடமான மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்ப ஏழாம் இடம் என்பது கூட்டு, ஒரு கூட்டு, கணவன் மனைவி கூட்டு, தொழில் கூட்டுகள், தொழில் பிரச்சனைகள், உத்தியோகத்தில் பிரச்சனைகள், இப்படியெல்லாம் உத்தியோகத்தில் பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் அதை காப்பாற்றக்கூடிய வலிமை. ஏன்னா இந்த வருடம் பிறக்கும்போது, இந்த வருடம் புத்தாண்டு 2026 பிறக்கும்போது கன்னிக்கு 10ஆம் இடத்துல தான் புத்தாண்டு பிறக்குது. அப்போ அந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவால் பல தொழில், உத்தியோகம், வருமானம், பதவி யோகம், தொழில் யோகம், வருமான யோகம், முன்னேற்றம் அதெல்லாம் சிறப்பாக இருக்கு. அப்போ அந்த வருஷம் பிறக்கும்போது சந்திரன் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறக்கிறார். ரோஹிணி நட்சத்திரம் என்பது கன்னிராசிக்கு 9ஆம் இடம், பாக்கியஸ்தானம். ரிஷபராசி கன்னிக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் இந்த புத்தாண்டு பிறக்குது. சந்திரன் அங்கே உச்சம் பெறுகிறார். ஆக உச்சம் பெற்ற ஒரு சந்திரனோடு இந்த புத்தாண்டு கன்னிராசிக்கு அமைகிறது பாக்கியஸ்தானத்தில்.
புரிஞ்சுட்டீங்களா? 9ஆம் இடம் ரோஹிணி நட்சத்திர ரிஷபராசியில் சந்திரன் இருக்கக்கூடிய அந்த நாள் தான் புத்தாண்டாக பிறக்கிறது. அப்போ பதவி யோகம், செல்வ யோகம் என்று சிறப்பாக அமைஞ்சிடும். டாப்ல இருக்க அது வந்து எந்தவித மாற்றம். இன்னும் ஒரே ஒரு பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனைகள். புரிஞ்சுட்டீங்களா? ஆக உத்தியோக இடமாற்றம் இருந்தால் மனம் வந்து ஏற்றுக்கங்க. நீங்கள் கன்னிராசிக்காரவங்க இடமாற்றம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு வந்தால் மனம் வந்து போயிருங்க. அது உங்கள் பிரச்சனையை குறைக்கும். ஆனால் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளி மாநில வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா 5ஆம் அதிபதி போய் 7ஆம் இடத்துல இருந்தால் வெளிநாட்டு பூர்வீகத்தை விட்டு வெளிநாட்டு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். கன்னிராசிக்கு 5, 6க்குரியவர் சனி பகவான். அவர் 7ஆம் இடத்துல இருந்தால் பூர்வீகத்தை விட்டு வெளிநாட்டு போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சிலருக்கு காதல் திருமணத்தை ஏற்படுத்தும் கவனம் தேவை. இப்படிப்பட்ட காலங்களில் ஏற்படுகின்ற காதல் திருமணம், கொஞ்ச வயசு பிள்ளைகளுக்கெல்லாம் காதல் திருமணம் ஏற்படும். அது வந்து பாருங்க, இந்த பயிற்சி என்பது அதை செய்யுதுன்னா அப்போ இந்த பயிற்சி சரியாக வேலை செய்யுதுன்னு அர்த்தம், சரியாகவே வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அது வெற்றிகரமாக அமையாது. இந்த மாதிரி கிரக பயிற்சியில் காதல் ஏற்படும் பொழுது அது வெற்றியா, வாழ்க்கை வெற்றியா அமையாது, சந்தோஷமா அமையாது. கவனமாக இருக்கணும். கவனம் தேவை. காதல் வாழ்க்கையில் கவனம் தேவை கன்னிராசிக்காரர்கள். குடும்ப வாழ்க்கையில் ஒரு எச்சரிக்கை. சரி, அடுத்து இந்த குரு பெயர்ச்சியா நல்ல பிரமாதமாக டாப்ல வர போறீங்க. அடுத்து குரு பெயர்ச்சி என்ன சொல்ல போகுது? 26 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து இந்த புத்தாண்டு தொடக்கத்தில் அடுத்து 11ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். எப்போ? 26/5/2026 அன்று மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கடகத்துக்கு உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்று பெயர்ச்சி அடைகிறார். இது 11ஆம் இடம் லாபஸ்தானம், உச்சம் பெறுகிறார். வருடம் முழுவதும் உச்சம் பெற்ற பலன்களை கொடுப்பார். நல்ல வாகன யோகம், நல்ல பதவி யோகம், டாப்ல வருவீங்க. நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல பதவி யோகம், நல்ல அரசாங்க பதவி, அந்தஸ்து, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே கிடைக்கும். நல்ல வீடு வாங்கலாம், சொத்து வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், நல்ல திருமண வாழ்க்கை ஏற்படும். அதில் வந்து மாற்றம் இல்லை. ஏன்னா 11 இடம் கணவனால் மனைவிக்கு யோகம், மனைவியால் கணவனுக்கு யோகம். அப்போ நல்ல திருமண வாழ்க்கையும் அமையும்.
இருந்தாலும் பொருத்தம் பார்த்து கொள்ள வேண்டும். கவனமான நல்ல பொருத்தம் பார்க்கணுங்க. பொருத்தம்னா சும்மா 2 நிமிஷத்தில் பார்த்துடக்கூடாது. தினம் கணம் ரஜுனா 10க்கு 9 பொருத்தம் இருக்குங்க. 10க்கு 10 பொருத்தம் இருக்கு அப்படிலாம் உடனே பார்த்துடக்கூடாது. நிறைய விஷயங்கள் இருக்குது அதில். சரி, இப்போ கவனிக்கப்பட வேண்டியது 7ஆம் இட சனி பகவான் நன்மையும் செய்வார், சில தீமையும் ஏற்படுத்துவார். என்னென்ன தீமைன்னு பார்த்தாச்சு. இப்போ குரு பயிற்சி லாபஸ்தானம். குரு டாப்ல வருமானம் கொட்டி கொடுக்கும், தனத்தை அள்ளி கொடுக்கும், பதவியை அள்ளி கொடுக்கும், புகழை அள்ளி கொடுக்கும். அதில் எந்தவித பாதிப்பும் இல்லை. ஒரு புறம் இப்படி, ஒரு புறம் அப்படி. அப்போ 2026 ஒரு கன்னி ராசிக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தான். சரிங்களா? அதே நேரம் இது பொது பலன். கன்னிராசினர்கள் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பர் இருக்குது, நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. ஏன்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் மட்டும்தான் 2026 என்ன சாதிக்க போறீங்க அப்படின்றத சொல்லும். என்னென்ன யோகங்கள் நீங்கள் பெறப்போகிறீர்கள் என்பதை அந்த உங்கள் தனி சுய ஜாதகம், ஜனன ஜாதகம் சொல்லும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக உங்களோட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். வாழ்க, வளர்க, ஓங்குக. நன்றி, வணக்கம்.